நான் சேர் போட்டிருக்கலாம், அந்த இடத்துல உட்காரு.
ஓகே,
நீ வாங்க.
எனக்கு டென்ஷனாக இருக்கு. கோவம் வந்துடும். பேசாம லைவ் போடாத. முடியும் ரொம்ப. சரி. எதுல ஆன் பண்ண? இதுலையா?
இப்படி தள்ளி வை.
பின்னாடி பா.
நான் படுத்து.
எரிச்சல். ஹாய், வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா? இந்த லைட்டை போட்டாலே கண்ணு தெரியாம ஆயிரும் போல இருக்கு. லைட்டு பவர் பயங்கரமா இருக்கு. வணக்கம், வணக்கம், வணக்கம். சுரேஷ்குமார், வணக்கம். நல்லா இருக்கீங்களா? ஹலோ, சொல்லுங்க. எந்த ஊர்? எனக்கு நாகர்கோயில். நாகர்கோயில், நாகர்கோயில் எனக்கு. சவுண்டை கம்மி பண்ணுங்க ரெண்டு பேரும். எப்படி, எப்படி சாங் சார் சூப்பர், அப்படியா? Thank you, thank you Sureshkumar, ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றிங்க. உடம்பு சரியில்லை எனக்கு. அதனால் கொஞ்சம் வீடியோ அப்படி இப்படின்னு தானே போட்டிருக்கேன். 2 நாள் ஆகும் வீடியோ கொஞ்சம் அழகாக போடுறதுக்கு. உடம்பு சரியில்லை தங்க பிள்ளைங்களா, சரியா? அப்படி எல்லாரும் ஒரு லைக் போடுங்க. சுரேஷ் பிரியா தங்கம் வாங்க. எப்படி இருக்கீங்க தங்கம்? நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து இனி இரவு வணக்கம் தான் சொல்லுவேன். இரவு வணக்கம்.
ஓ, இதுலயும் ஒய்ஃபை ஆன் பண்ணி தான் வச்சுருக்கீங்களா? ரெண்டு செல்லையும் ஒய்ஃபை ஆன் பண்ணி வச்சுருக்கேன்னா?
இல்ல. இல்ல, நான் உன் ஃபோன்ல மட்டும் தான், இந்த பழைய ஃபோன்ல மட்டும் தான் ஆன் பண்ணேன். ஆமா இல்ல.
அம்மா சொல்லுங்க தங்கம். என்னாச்சு, மெசேஜ் வரலையா? சுரேஷ் பிரியா, அம்மா வாங்க போங்க சொல்லாதீங்க. சரி தங்கம். சுரேஷ் பிரியா, வாடி செல்ல பிள்ளை, தங்க பிள்ளை, அழகு பிள்ளை, போதுமா? சாப்பிட்டுட்டீங்க. இரவு என்ன சமையல்? இரவு.
நீ வெளியே முடியும்.
ஏய், சரி, சரி. சவுண்ட் போடாதீங்கடா, கத்திட்டே இருக்கானுங்க. சொல்ல மாட்டேன். சரியா செல்ல பிள்ளை? சுரேஷ் பிரியா, உடம்பு சரியில்லை, என்ன ஆச்சு? அது அப்படி தான், கொஞ்சம் கொஞ்சம் உடம்பு முடியாமல் ஆகுது. அதனால் ரொம்ப சோர்வாக இருக்குது. ரெண்டு வீடியோ போட்டாச்சு. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? அன்புடன் இனிய இரவு வணக்கம் சுரேஷ்குமார். அப்புறம் என்ன, மெசேஜ் வரலையா? கமெண்ட் எனக்கு மெசேஜ் காமிக்கலையா? என்னன்னு தெரியலையே.
மோகன் வாங்க, எப்படி இருக்கீங்க? அஞ்சாவது லைக் போட்டீங்களா? Super super. வெளியே போயிட்டு வந்து லைவ் வரேன். வெளியே போயிட்டு வந்து லைவ் வரேன். நான் இப்போ உடம்பு முடியாமல் இருக்கேன். சேலை சூப்பர். வாங்க ஜிஜி மோகன், எப்படி இருக்கீங்க? நலமா? சேலை சூப்பராக இருக்கா? அப்படியா? நன்றி. லைக் போட்டாச்சு. ஜிஜி மோகன் கோயில்பட்டி. Thank you, thank you செல்லப்பிள்ளை. எப்படி இருக்கீங்க? நலமா? வீட்டில் அனைவரும் நலமா? அன்புடன் இனிய இரவு வணக்கம். அஞ்சாவது லைக். ஓகே, ஓகே. அஞ்சாவது லைக் போட்டுட்டீங்களா ராமன் வேணு? Thank you. என்ன சுரேஷ்குமார் கடைக்கு? என்ன கடைக்கு? அஞ்சாவது லைக். ஓகே, நன்றி. என்ன கடைக்கு சொல்லுங்க. ராமன் வேணு, வீடியோவில் எங்கே சரசு, நீங்கள் எங்கே, நீங்கள் எங்கேன்னு கேட்கீங்க. அந்த வீடியோவில் நான் நின்று ஆடிட்டு இருக்கேன், பார்க்கலீங்களா? பார்த்தீங்களா, பார்க்கலீங்களா? செல்லு வேறு செல்லு, அதனால் கொஞ்சம் அதை பற்றி ஒன்றும் தெரியல. அதனால் அப்படி இப்படின்னு இருக்கும், சமாளிச்சுக்கோங்க. செல்லை சரி பண்ணணும். எனக்கு அது வந்து எப்படி எப்படி என்ன பண்ணணும்னு தெரியல. உடம்பு முடியல ராமன் வேணு, அதான் டல்லாக இருக்கேன். 4 நாளாக வீடியோ வேறு போடலை பார்த்தீங்களா? 4 நாளாக வீடியோ போட்டேனா? இல்லையே, இன்னைக்கு தான் போட்டிருக்கேன்.
நான் பார்த்தேன் பிளாக் ஜாக்கெட் டான்ஸ். எதில்? எப்போ பார்த்தீங்க? என்ன சாப்பிட்டாச்சு? சாப்பிட்டாச்சா? சாப்பிடணும், சாப்பிடணும், சாப்பிடணும். வாங்க, ஹாய், வணக்கம், வணக்கம். ஜெகநாத். அப்படியா? நீங்கள் பார்த்தீங்களா? அது கருப்பு ப்ளவுஸ் இல்லை, பச்சை, கரும் பச்சை ப்ளவுஸ், கருப்புலாம் இல்லை. ஓகே, ஒரு வணக்கம் மட்டும், ஆனால் லைக் எல்லாம் போட மாட்டேன். ஓகே, ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி தங்கம். சரியா? ஆ, லைக் போடலையா? விருப்பம் இல்லையா போடுறதுக்கு? சரி, thank you. விருப்பம் இருந்தால் லைக் போடுங்க. விருப்பம் இருந்தால் லைக் போடுங்க, ஓகேவா? போ போ. ஒரே ஒரு வணக்கம் மட்டும், ஆனால் லைக் போட மாட்டேன். உங்கள் வீடியோ எனக்கு, உங்கள் வீடியோ எனக்கு சொல்லுங்க. உங்கள் வீடியோ எனக்கு வரவில்லை. எங்கே வரல? வீடியோ டான்ஸ் பண்ணி அதில் நான் எல்லாரும் கூட சேர்ந்து ஆடிட்டு இருப்பேன், நீங்கள் பார்க்கலையா? உங்கள் கூட மேடையில் இருந்து ஆடி இருப்பேனே நான். பிளாக் ஓகே. நீங்கள் இல்லை, இல்லை, இல்லை.
காசு செலவு பண்ணி பார்க்கிறோம். அப்படியா? ரொம்ப ரொம்ப நன்றி. ஹாய் ஆண்டி, வணக்கம். அப்படி எல்லாரும் ஒரு லைக் போட்டுருங்க தங்க பிள்ளைங்களா. தேவகுமார், காசு செலவு பண்ணி பார்க்கிறோம். என்ன பார்க்கீங்க சொல்லுங்க. சாப்பிட்டீங்களா ஆண்டி? இல்லை, இனிதான் சாப்பிடணும். லைவெல்லாம் முடிச்சுட்டு தான் சாப்பிடணும். ஹாய்.
மா my பாத்து.
அரே, ஒரு லைக் போடு. கடைக்கு போயிட்டு வரேன். அப்படியா? ஓகே ஓகே ஓகே.
போட்டேன், ஃபஸ்ட்டே போட்டேன்.
முகம் தெளிவாக இருக்கு. Okay okay. உடம்பு சரியில்லை, மனசு சரியில்லை, மொபைல் உடஞ்சி போச்சு, டிஸ்பிளேலாம் கீறி போயிடுச்சு. வீடியோ 4 நாளாக போடலை. அப்புறம் நேற்று தான் ஒரு மொபைல் வாங்கியிருக்கேன். இதை வந்து டிஸ்பிளே மாற்றிருக்கேன். இந்த மொபைலை டிஸ்பிளே மாற்றிருக்கேன். இதுதான் என்னோடய மொபைல், நான் வீடியோ போடுற மொபைல். இது வந்து டிஸ்பிளே கீறி மொத்தமாக போயிடுச்சு. நேற்று சரி பண்ணியிருக்கு. இதெல்லாம் வீடியோ போட முடியாது. செல்லு அவ்வளோதான், இது சும்மா பேசுறதுக்கு வச்சுக்கிடலாம். அப்புறம் நேற்றுக்கு 27,000 ரூபா பணம் போச்சு. ஒன்று எடுத்திருக்கேன். அதாவது புது செல்லு, எனக்கு ஒன்றும் சரியாக அதை பற்றி தெரியல. அதனால் இன்னைக்கு போட்டிருக்கேன் வீடியோ. இனி 2 நாள் போக போக தான் பழகும். ராமன் வேலு தாத்தா சாப்பிட்டீங்களா? சத்யா.
அப்படின்னு சொல்றாரு. ஆனால் கட்டில் தான் கிடந்துச்சு. சேலையை கொண்டு போட மனுஷன் கொண்டு போடு. எனக்கு பழைய மொபைல் கொடுங்க. மெசேஜ் படிக்கிறேன் வச்சு. யார்?
காட்டுனா பாம்பு.
ராமன் வேணு தாத்தா, நான் உங்களிடம் தான் பேச வந்தேன். ஓ, அவர்கிட்ட தான் பேச வந்தாராம்மா. பேசுங்க பேசுங்க. ராமன் வேணு தாத்தா, நான் உங்கள் ரசிகன். ஆமாம்.